மட்டக்களப்பு இந்து கல்லூரியின் 79வது ஆண்டு கல்லூரி தினத்தினை முன்னிட்டு பல்வேறு நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இன்று காலை பாடசாலையின் கொடியேற்றப்பட்டு பாடசாலை கீதம் இசைக்கப்பட்டு சத்திய பிரமாணம் எடுத்த பின்னர் பாடசாலையின் ஸ்தாபகர் முன்னாள் அமைச்சர் அமரர் நல்லையா மாஸ்டர் அவர்களின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்து கல்லூரியின் 79வது ஆண்டு கல்லூரி தினத்தினை முன்னிட்டு கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் கடற்கரையை சுத்தப்படுத்தும் நிகழ்ச்சி இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது.
கொண்டிருந்து இன்று 79 வருடங்களை நிறைவு செய்து ஒரு ஸ்மார்ட்டான, ஒரு திடகாத்திரமான சரியான கட்டட அமைப்போடு அழகு சுமந்திருக்கு மாவட்டத்தின் ஒரு முதுகெலும்பாக எங்களுக்கு தெரியும்.
மாணவர்களை சமூகமயப்படுத்தும் வகையில் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. பாடசாலையின் பழைய மாணவர் சங்கமும் மட்டக்களப்பு மாநகர சபை மற்றும் SPM அறக்கட்டளை ஒன்றிணைந்து இந்த செயல் திட்டத்தினை இன்றைய தினம் முன்னெடுத்து இருந்தது. இதன்போது சுற்றுலா பயணிகள் அதிகளவில் பயணிக்கும் நாவலடி பகுதி கடற்கரை பகுதியினை சுத்தம் செய்யும் பணிகள் இதன்போது முன்னெடுக்கப்பட்டது.
இதில் கடந்த கால அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் போது பல சாதனையாளர்கள், பல உயர் மட்டத்தில் தொழில் புரிவோர்கள், புலம்பெயர்ந்து தொழில் புரிவோர்கள், அவர்களது வரலாறுகளை பார்த்து ஒரு நாட்டை கட்டியெழுப்பும், சமூகத்தை உருவாக்கும் ஒரு முக்கியமான இடமாகும்.
பாடசாலையின் அதிபர் கே. பகிரதன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வுகளில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர் சங்கத்தின் உறுப்பினர்கள், மட்டக்களப்பு மாநகர சபை ஊழியர் மற்றும் பாடசாலை நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
அது வகுப்பறையிலிருந்து ஆரம்பமாகின்றது. அந்த கைங்கரியத்தை மிக சிறப்பாக எங்கள் பாடசாலை செய்து கொண்டிருக்கின்றது. இன்றைய நாளும் எங்களுக்கு மிகுந்த சிறந்த நாம் பாடசாலையின் கடந்த கால சாதனைகள், வரலாறுகள் என்பவற்றை நிறைவு செய்து இலத்திரனியல் கலாசாரத்துடன் கூடிய பூரணமான கல்வி செயற்பாட்டை முன்னெடுக்கக்கூடிய வகையில் கல்லூரியை கட்டியெழுப்ப வேண்டிய நிலையில் உள்ளோம் என்பதை அனைவரும் புரிந்து கொண்டு நாம் இந்துவின் புதல்வர்கள் என்ற உணர்வோடு ஒருமித்து செயற்படுவோம். எமது சிந்தை செயல் யாவும் இந்து கல்லூரியின் மேம்பாடே எனும் எண்ணத்தோடு பாடசாலை கலாசாரம் கௌரவம் சிறக்க எங்களது சுய கௌரவத்தின் மீது சத்தியம் செய்கின்றோம். நன்றி. கட்ட நிகழ்வாக எங்களது பாடசாலையின் தாபகருக்கு மலர் மாலை சூட்டி அவரை கௌரவிக்கும் நினைவு கூறும் நிகழ்வாக அடுத்து இடம்பெற இருக்கின்றது. எனவே அனைவரும் அந்த இடத்திற்கு சென்று
கடந்து நிற்கும் இந்து கல்லூரி ஸ்தாபகர் திரு நல்லையா அவர்களுடைய உருவச்சிலைக்கு தற்போது மாலை ஸ்தாபகர் அந்த நாட்களில் இந்த பாடசாலைக்கான ஆரம்ப பணியினை நிகழ்த்துவதற்கு பல அயராத பணிகளை செய்திருந்த முன்னிறுத்தி செய்யப்பட்ட ஒரு மாமனிதன். அவருக்கான கௌரவம் இந்த நாளில் நாங்கள் வழங்குவதில் பாடசாலை எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக எங்களுடைய பாடசாலையின் ஏற்பாட்டில் இடம்பெறுகின்ற சூழலையும் பாடசாலையும் இணைக்கின்ற சிறுவராத பணியில் கல்லடி கட.
இதில் கலெக்ட் பண்ணுவோம். ஏன்னாடா இதுல கலெக்ட் பண்ண என்ன நடக்கும்? காரெல்லாம் அபிச்சு. இப்ப நீங்க இதுல கலெக்ட் பண்ணி முடிச்சு போறதுல ஒன்று தரோம். தந்தோம் அதை நாங்க என்ன செய்வோம்? இந்த கார்பேஜ் பேக் மாத்துவோம். திருப்பி நீங்க என்ன செய்வோம்? ஓகே, எல்லாருக்கும் விளங்கிட்டா? இப்ப முதலாவது என்ன செய்ய போறோம்னா நாங்க
நான் எனக்கு டிஷர்ட் இல்லையே, டிஷர்ட் அல்லது சூப்பரா நிறைய கிடக்கு. வந்தாக்கள் கலட்டிட்டு போடுறதா அது தானே. நான் எனக்கு லைட்டர் வருது அப்பா. அடுத்தது தொழிலை தொடங்குங்கள். லைட்டர் தானே அடிச்சா போச்சு. என்ன இது? ஹாஸ்பிட்டல் படிக்கலாம் வந்திருக்கீங்க. இப்ப நம்ம வருத்தத்துல சாக வைக்க போது மட்டும்தானே சொன்னது. நம்மள வந்து பிளாஸ்டிக் கழிவு மட்டும் தானே நான் நினைக்கிறேன். அது உப்பம் தானே இருக்கு.
என்ன?
போதும்.
போங்க.
நடந்து வந்தாலும் போச.